الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை அல்ஹம்துலில்லாஹ் விவரமாக, விளக்கமாக, தெளிவாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த தொடரிலே நாம் இதுவரைக்கும் 203 ஆயத்துகளை முடித்து 204வது ஆயத்திலிருந்து 212வது ஆயத்து வரைக்குமான உள்ள விளக்கங்களை, அதன் தெளிவுகளை பார்த்து வருகிறோம். இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய ஆயத்துகளின் எண்ணிக்கை 208, 209. இந்த இரண்டு ஆயத்துகளுடைய அர்த்தங்களையும் விளக்கங்களையும் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். பாடத்தினுடைய அடிப்படையில் எண்ணிக்கையை கவனித்து இந்த பாடத்தினுடைய எண்ணிக்கை 289, 289 என்பதாக வருகிறது. சரி, இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்று எடுத்துக்கொண்டால், அறை கிணறு தாண்டுவதும் அபாயமே. பொதுவாக இதை கொண்டு கருத்தென்ன, ஒரு விஷயத்தை செய்தால் முழுமையாக செய்ய வேண்டும். அரைகுறையாக செய்வது அது விஷயம் பூர்த்தியாகாதது ஒரு புறம் இருக்க, அது பெரும் ஆபத்தையும் இன்னும் நமக்கு எந்தவித பிரயோஜனத்தையும் தராத ஒரு காரியமாக ஆகிவிடும். ஏன்னு சொன்னால் எல்லா விஷயத்திலையும் என்ன செய்யறது, முழுமை. முழுமை என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான விஷயம். முழுவதாக ஒரு தொழுகை எடுத்துக்கொண்டால் பரிபூர்ணமாக தொழ வேண்டும். ஒரு நோன்பு எடுத்துக்கொண்டால் பரிபூர்ணமாக வைக்க வேண்டும். ஒரு ஹஜ்ஜுக்கு செல்கிறோம் என்றால் அதையும் பரிபூர்ணப்படுத்த. இவ்வாறு அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாவிற்காக வேண்டி பரிபூரணம் செய்யுங்கள். இடையில தடை ஏற்படுது, இடையில ஆபத்து ஏற்படுது என்றாலும் அதற்குரிய இந்த பரிபூர்ணத்தை நெருங்கக்கூடிய விஷயங்களை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அவ்வாறு இடையில முடியலைன்னு சொன்னா திரும்ப பிடிக்க சொல்லுது.
இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் இஸ்லாம் காட்டக்கூடிய வழியாக இருக்கிறது. அதாவது எப்படியாவது ஒவ்வொரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி கூறுகிறது. அதில் தான் முழு வெற்றியும் இருக்கிறது. அரைகுறையாக செய்வது அல்லது அதனாலதான் குறைந்ததாக செய்தாலும் நிலையாக பரிபூர்ணமாக செய்வது. நோன்பு விஷயத்தில் அல்லாஹ் சொல்வோம், வலி துக்மிலுல் இத்தத, வலி துக்மிலுல் இத்தத வலி துக்கப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும். வலி துக்மிலுல் இத்தத, உங்களுடைய இத்தாவை அந்த எண்ணிக்கையை பரிபூர்ணப்படுத்துங்கள். விட்டுட்டீங்க அப்படி என்ன செய்யறதில்லை, விடுறதில்லை. மாறாக வலி துக்மிலுல் இத்தத, முழுமைப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி தொழுகையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விஷயமும் இஸ்லாம் முழுமையாக நிறைவேற்றுவதைத்தான் விரும்புகிறது. முழுமையாக நிறைவேற்றுவதைத்தான் விரும்புகிறது. அதுதான் இஸ்லாத்தினுடைய அசல் அடிப்படையாகவும் இருக்கிறது. அப்போ சாதாரண ஒவ்வொரு அமல்களையுமே இஸ்லாம் இப்போ 33 தடவைனா 33 தடவை செய்யுங்கள் என்பதாக சொல்லுது. சலாம் 2 தடவை கொடுக்கணும். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து சொன்ன அமல்களை தொழுகையில எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும், அதை இடையில நிறுத்திட்டா தொழுகை தொழுகையாக ஆகாது. அதனால பரிபூர்ணப்படுத்துறது மிக முக்கியமான, ஒவ்வொரு அமல்களையும் மிக அவசியமானதாக இருப்பது என்றால் இஸ்லாத்துடைய ஆரம்ப அடிப்படையான கலிமா, ஷஹாதத், இஸ்லாத்தினுடைய அசல் கொள்கை அடிப்படை, அதுல அரைகுறையா இருப்பது என்பது சாத்தியமே ஆகாத செயல். அதை கொண்டு என்ன நிகழும் என்றால் இவர் இஸ்லாத்திலே இல்லாதவரை போன்றதான் கருதப்படுவார். இவர் அதற்கு பிறகு செய்த அமல்கள் கூட அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயமாக ஆகிவிடும். எனவேதான் இஸ்லாத்திலே ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு அமலையும் பரிபூர்ணமாக செய்ய சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் இஸ்லாத்தில் நுழையக்கூடிய விஷயத்திலே மிக மிக பரிபூர்ணத்துவத்தை கடைபிடியுங்கள். எந்த விதத்திலே அது குறை ஏற்பட்டு விடக்கூடாது, அரைகுறையாக ஆகிவிடக்கூடாது, ஓட்டை விழுந்து விடக்கூடாது என்றெல்லாம் தெளிவாக சொல்கிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமினு, ஈமான் கொண்டவர்களே முழுமையாக ஈமான் கொள்ளுங்கள், முழுமையாக ஈமான் கொள்ளுங்கள். முழுமையாக வந்தால்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். அரைகுறையாக இருந்து கொண்டால் எந்த பயனும் கிடையாது. ஒரு விஷயத்த நம்ம உதாரணம் இந்த கிணறை தான் சொல்றோம். ஒரு கிணறை ஒருத்தர் என்ன செய்யணும், தாண்டினாதான் அந்த சைடு போக முடியும் என்று எடுத்துக்கொண்டால் தாண்டுவதற்குரிய வழிகளும் இருக்கிறது. தாண்டுவதற்குரிய வழிகள் கயிறு அல்லது ஏதாவது ஏணி ஏதாவது இருக்கிறது. அதை வைத்து தாண்டுதலாம் அல்லவா? பாதி கிணறு மட்டும் தாண்டிட்டு நான் தாண்டிட்டேன் என்று சொன்னால் அது அந்த பக்கம் போய் சேர முடியாது, இந்த பக்கம் போய் சேர முடியாது, நடுவில் உளுந்து கிடப்பார். ஆபத்தை விட்டு தப்பிக்கிறதுக்கு தான் இஸ்லாத்துக்குள் நுழைகிறாரு. பாத்திலான மார்க்கங்களை விட்டு தப்பிப்பதற்காக தான் இஸ்லாத்தில் நுழைகிறாரு. நிம்மதியை தேடித்தான் இஸ்லாத்திற்குள் நுழைகிறார். இம்மை மறுமையுடைய முழு வெற்றியை நோக்கமாக வைத்துத்தான் இஸ்லாத்திற்குள் நுழைகிறார் என்றால் அதில் முழுமையாக நுழைவதை கொண்டுதான் அவருக்கு அவர் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்குமே ஒழிய அரைகுறையாக நுழைவதை கொண்டு இருக்கதும் வீணாகி போய்விடும், இருப்பதும் வீணாகி போய்விடும். எனவேதான் இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு விஷயத்திலையும் பரிபூர்ணமாக ஒவ்வொரு அமலையும் செய்ய சொல்லி கட்டளையிடுகிறது, ஏவுகிறது.
4 மாதம் 10 நாள் என்றால் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஏவுகிறது. இப்படி ஒவ்வொரு அமல்களையும் பாருங்க. 7வது 7 3 நோன்பு என்ன செய்யுங்க, ஹஜ்ஜில் வைங்க. ஊருக்கு வந்தது பிறகு 7 நோன்பு வைங்க. தில்க அஷ்ரத்துன் காமிலா, இது 10 என்பது பரிபூர்ணமான ஒரு எண்ணிக்கை என்பதாக. இப்படி ஒவ்வொன்றும் காமிலா, முக்கியமாக முழுமை என்பதை இஸ்லாம் விரும்பக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இங்கும் இஸ்லாத்திலே ஈமானிலே முழுமையாக நுழையுங்கள், அரைகுறையாக நுழையாதீர்கள். அரைகுறை என்பதும் ஆபத்து தான் என்பதை நமக்கு விளக்குகிறது. வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம், அதன் விளக்கங்களை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். மேலே சொன்ன விஷயம், மோமினான நல்லடியார்கள் தங்களுடைய நஃப்ஸை விற்கிறார்கள். ஷரா யஷ்ரிங்கிற இந்த இடத்துல விற்கிறார்கள் என்ற அர்த்தத்தில் வருது. ஷரௌஹு பிசமனிம் பஹ்சின், அப்போ விற்றார்கள், குறைந்த விலைக்கு விற்றார்கள் என்று யூசுப் அலி இஸ்லாமுடைய அந்த சூறாவிலே, சூரத்து யூசுஃப்ல ஷராங்கிற வார்த்தை வரதை நம்ம பார்க்குறோம். அப்போ தன்னுடைய குறைந்த விலைக்காக எனது விற்று விட்டார்கள் அப்படின்னு வருது. அப்போ இங்கே விற்றார்கள் என்ற வார்த்தை தான் ஷரா புழங்கியிருக்கோம். வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், அல்லாஹு தலா தன் அடியார்கள் மீது மென்மையானவனாக இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது அலீமுர் ரஹ்மத்தி பில் இபாதி, அடியார்களுக்கு ரஹ்மத்தை அதிகமாக மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். யுதாஇஃபுல் ஹசனாத், நன்மைகளை நலவுகளை பன்மடங்காக்கி கொடுக்கிறான். வயஅஃபு அனி செய்யாத், பாவங்களை தீமைகளை விட்டு மன்னித்து விடுகிறான். வலா யுஅஜ்ஜிலுல் உகூபத், அஜ்ஜல யுஅஜ்ஜில், வலா யுஅஜ்ஜிலுல் உகூபத லிமன் அஸாஹு, யார் அல்லாஹ்விற்கு மாறு செய்கின்றானோ, யார் அவனுக்கு மாறு செய்கின்றானோ அவர்களை தண்டிக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் அவசரப்படுவதும் கிடையாது, உடனே என்ன செய்யறதில்ல, பிடிக்கிறதும் கிடையாது. இதெல்லாம் அல்லாஹுடைய அந்த அழகான அந்த ஹிக்மத்துகள்ல அல்லாஹுடைய அந்த ரஊஃப் ரஃபத் என்று சொல்லக்கூடிய அந்த மென்மை தன்மையில் அடங்கியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலாவுடைய மென்மை தன்மையில் அடங்கியதாக இருக்கிறது. என்னதுன்னு சொன்னா இந்த விஷயங்களெல்லாம், இதெல்லாம் என்னது, அல்லாஹு தஆலா அடியார்கள் மீது எவ்வளவு மென்மையான முறையில் இருக்கின்றான், எவ்வளவு மென்மையான முறையில் இருக்கின்றான் என்பதை இங்கு காட்டக்கூடியதாக இருக்கிறது. ரொம்ப மென்மையான தன்மையில அல்லாஹ் நடந்து கொண்டிருக்கிறான் என்பதை. இப்போ அதனாலதான் என்ன ஆகுது, இங்கே அவருக்கு அல்லாஹு தஆலா எல்லா விதமான விஷயங்களும் கொடுக்குறான். நன்மைகளை அதிகரிக்கிறான், பாவங்களை மன்னிச்சிட்றான். அதே மாதிரி தண்டனைகளை உடனே செய்யறது கிடையாது. இன்னைக்கு மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு தண்டனை கொடுக்கணும்னா உடனே கொடுத்தாகணும். அல்லாஹ்வுடைய ரஊஃபும் பில் இபாதுடைய அதில் கட்டுப்படக்கூடியது என்னதெல்லாம் சொன்னா, முதலாவது அல்லாஹ் என்ன செய்யறான், அவரை நிரந்தரமான நியாமத்தான சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்குறான். ஆனால் அவருடைய அமல் ரொம்ப குறைவான தடைபடக்கூடிய அமல், நிரந்தரம் கிடையாது. அவருடைய காலத்தில் எவ்வளோ காலம் செய்வார்? கொஞ்ச காலம் வாழ்கிற காலம் செய்வார். அதுலேயும் அரைகுறையோட குறையோட அதிலும் ஒரு பரிபூர்ணம் இல்லாமல் எப்படிலாம் அமல்கள் நடக்குது. அதற்கும் அல்லாஹ் பகரம் எப்படி கொடுக்குறான்? நிரந்தரமான நிலையான நீடித்த சொர்க்கத்தை கொடுக்குறான். இது ஒன்று. ரெண்டாவது ஒன்று, அல்லாஹ் என்ன செய்யறான்? அடியார்கள்ட்ட இருந்து பாவங்களை தௌபாக்களை ஏற்றுக்கொள்கிறான், தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். அதே மாதிரி அவனுடைய ரஹமத்திலேருந்து உள்ளது என்னன்னு சொன்னால், அல்லாஹ் என்ன செய்யறான்? அவங்களுக்கு அவங்களுடைய பொருளை கொடுக்குறான், அவங்களுடைய செல்வத்தை கொடுக்குறான், அவன் தான் கொடுக்குறான். அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்? அவங்கள்ட்ட இருந்து அவனே என்ன செய்யறான்? அந்த பொருளை சொர்க்கத்துக்கு பகரமாக வாங்கி கொள்றான். இதெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய அவங்களுக்காக வேண்டி அல்லாஹ் செய்யக்கூடிய பெரிய விஷயங்களாக இருக்கு. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரஃப்லேருந்து அடங்கியதாக இருக்கிறது. சும்மா அமர தஆலா அல் முஃமினீன, பிறகு அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு ஏவுகிறான், பில் இன்கியாதி லி ஹுக்மிஹி, அல்லாஹ்வுடைய சட்டங்களை கட்டளைகளை நிறைவேற்றும்படியாக நடைமுறைப்படுத்துவதை கொண்டு ஏவுகிறான். வல் இஸ்திஸ்லாமி லி அம்ரிஹி, அவனுடைய விஷயங்களை அப்படி அவனுடைய கட்டளைகளுக்கு அப்படியே சரணடைந்து விடும்படியாக அவனுடைய கட்டளைகளை அப்படி பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும், வத்துஹூலி ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே நுழைவதை விஷயம் முழுமையாக நுழைய வேண்டும் என்ற விஷயத்திலேயும், அல்லதி லா யக்பலுல்லாஹு தீனன் சிவாஹு, இஸ்லாம் அல்லாத வேறு எந்த தீனையுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானே, கபூல் செய்ய மாட்டானே, அப்படிப்பட்ட இஸ்லாத்திலே முழுமையாக நுழையும்படியும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அப்படியே தன்னை சரணடைய செய்யும்படியும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக நிறைவேற்றி நடைமுறைப்படுத்தும்படியுமாக அல்லாஹ் தஆலா மூமின்களுக்கு ஏவுகிறான். அதைத் தொடர்ந்து தான் அடுத்த ஆயத்துகள் வருகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலூஃப், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஐயா, அதாவது உதுஹுலூ ஃபில் இஸ்லாமி பி குல்லியதிஹி ஃபி ஜமீ அஹ்காமிஹி வ ஷராயிஹி. உதுஹுலூ ஃபில் இஸ்லாம், இஸ்லாமிலே நுழையுங்கள், பி கலிமத் பி குல்லியதிஹி, அதனுடைய முழுமையான முறையில், அதனுடைய முழுமையை கொண்டு, ஃபி ஜமீ அஹ்காமிஹி வ ஷராயிஹி, அதனுடைய எல்லா சட்டங்கள், எல்லா கட்டளைகள், எல்லா ஷரியத்துடைய சட்டங்களிலேயும் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள். அவை அனைத்தையும் கொண்டு முழுமையாக நுழைங்க. பாதி நுழைஞ்சி பாதி நுழைஞ்சிட்டு நுழையாம, நோன்பு பிடிப்பேன் ஆனால் ஜக்காத் கொடுக்க மாட்டேன், தொழுகுவேன் ஆனால் ஜக்காத் கொடுக்க மாட்டேன், இப்படி இதெல்லாம் அறகுறையில கட்டுப்பட்டது. இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் அறகுறையை கட்டுப்பட்டது. அப்போ ஃபலா தஅஹுது ஹுக்மன் வ தத்ருக்கு ஹுக்மன், ஒரு சட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், இன்னொரு சட்டத்தை விட்டு விடுகிறீர்கள். லா தஅஹுது பிஸ்ஸலாத்தி வ தம்னஉ ஸகாத்த, அப்போ சலாத்தை கொண்டு என்ன செய்றீங்க? எடுக்க மாட்டீங்க தொழுகையை. பலா லா தஅஹுது பிஸ்ஸலாத்தி வ தம்னஉ ஸகாத்த, அப்போ தொழுகை எடுக்கவும் மாட்டிருக்கீங்க, ஜக்காத்தையும் தடுக்கிறீங்க. தொழுகை நீங்கள் பிடிக்க மாட்டிருக்கீங்க, கடைபிடிக்க மாட்டிருக்கீங்க, அதே மாதிரி ஜக்காத்தையும் தடுக்கிறீங்க. மசலன் ஃபல் இஸ்லாமு குல்லுன் லா யத்தஜஸ்ஸா, அல்லது ஆமாம் லா யத்தஜஸ்ஸா, இஸ்லாம் என்பது ஒரு முழுமையான மார்க்கம், அது துண்டு துண்டான மார்க்கம் கிடையாது. லா யத்தஜஸ்ஸானா ஜுசு ஜுசுவா, பாகம் பாகமாக பிரியாது, இது உண்டு இது கிடையாது அப்படின்னு கிடையாது. இஸ்லாத்துடைய சட்டங்கள் 5 கடமையில் ஏதாவது ஒன்று செஞ்சுக்க மற்றதை விடுங்க அப்படி கிடையாது. அந்தந்த தகுதிகள் வரும் பொழுது அவ்வாறு அனைத்தையும் செய்வதுதான் இஸ்லாத்துடைய முறையே தவிர அதில் துண்டு துண்டு என்பது இஸ்லாத்தை துண்டு துண்டு கூறு போட முடியாது. கூறு போடக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் கிடையாது. இப்போ இந்த இடத்துல அதுதான் அல்லாஹ் சொல்றான். அது குறிப்பாக இது வந்து இந்த ஆயத்து வந்து அஹ்லே கிதாபுடைய முஃமின்களுக்காக இறங்கினது. அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவனுடைய தோழர்கள் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே என்ன செஞ்சாங்க, முஸ்லீம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஷரியத்துடைய சட்டத்தையும் கொஞ்சம் கண்ணியப்படுத்திட்டு இருந்தாங்க. பொதுவாக சனிக்கிழமையுடைய விஷயத்த ரொம்ப சனிக்கிழமை வந்து அல்லா தஆலா அவங்களுக்கு சொன்னால, அதாவது லகத் அலிம்தும் அல்லதீன ஆததும் மின்கும் ஃபிஸ் சபதி ஃபகுல்னா லஹும் கூனு கிரதன் ஹாசியின், சனிக்கிழமை அவங்கள மீன் பிடிக்காதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இட்ட கட்டளை அவர்களுக்கு இருக்கிறது. அதை பெருசாக நினைச்சாங்க. அப்ப சனிக்கிழமை வேலைக்கு போகக்கூடாது, தொழில் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி என்னது ஒட்டகக்கறியை சாப்பிட்றது, அதே மாதிரி அதனுடைய பாலை குடிக்கிறத வெறுத்தாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான்ல, அதாவது பனி இஸ்ராயலை பற்றி சொல்லும் ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும்போது அது என்ன ஹர்ரம இஸ்ராயிலு அலா நஃப்சி, இஸ்லா அவங்க யார் ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க தன் மீது ஹில்லல்லி பனி இஸ்ரா, அதாவது இல்லாமா ஹர்ரம, இதை வந்து தன்னில் என்ன செஞ்சுட்டாங்க, சில விஷயத்தில் ஹராம் ஆக்கிட்டாங்க. லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மா துஹிப்பூன் மா துன்ஃபிகு, அதாவது லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயத்தில் வருது. ஏன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சில விஷயத்தை ஒட்டகக்கறியை சாப்பிட்றது, அதனுடைய பாலை குடிக்கிறது தன் மீது ஹராமாக்கி வச்சுருந்தாங்க. அதனால் இவங்களும் அதை சாப்பிட்றது குடிக்கிறத யோசிச்சாங்க, இதெல்லாம் யோசிச்சாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நம்ம இந்த விஷயங்களை விட்டுட்டோம்னு சொன்னால் இது ஆகுமா, இஸ்லாத்தில் கூடுமா? ஏன்னா வந்து தௌராத்தில் இதை வந்து குடிக்கக்கூடாதுங்கிறது வந்திருக்குது, அதே மாதிரி வெள்ளி சனிக்கிழமை இது பண்ணக்கூடாதுன்னு வந்திருக்கு, இதெல்லாம் செய்யலாமா என்று சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. தௌராத்தில் அல்லாஹ்வுடைய கிதாப் தானே, எங்களை நீங்கள் என்ன செய்றீங்க, இப்படி நீங்கள் எங்களை விட சொல்கிறீங்களா, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் இந்த மாதிரி தொழுகை சொல்கிறீங்க, சில விஷயங்கள் எங்கள் அவங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் அது ஹராமாக இருந்துச்சு, அதை நாங்கள் செய்யலாமா என்று கேட்கும்போது தான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சான். இஸ்லாத்தை முழுமையாக நுழைங்க, ஷரீஅத்துடைய சட்டங்களை முழுமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அதெல்லாம் மாற்றப்பட்டு விட்டது. ஒட்டகக்கறி ஹராம், அது பால் ஹராம் எல்லாம் மாற்றப்பட்டு, சனிக்கிழமை நீங்கள் வேலைக்கு மீன் பிடிக்கக்கூடாது என்பதெல்லாம் மாற்று மன்சூக் ஆயிடுச்சு குரானின் மூலமாக என்று சொல்லப்பட்டுச்சு. அப்போ இந்த இடத்துல முழுமையாக அல்லாட்ட வந்து செய்யுங்க, ஒப்படைச்சிருங்க, அல்லாட்ட வழிபடுங்கிறத சொல்றதுக்காகத்தான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சான்.
அப்போ இந்த இடத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு பி மூசா வ ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஈமான் கொண்ட மக்களே, உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்தில் முழுமையாக நுழையுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த ஆயத்தை நம்ம பார்க்கணும். முழுமையாக நுழைஞ்சிருக்கும். அப்போ அதில் ஜாபிர் ரதியல்லாஹு ஒரு ரிவாயத்து வருது. உமர் ரதியல்லாஹு அவங்க வந்தாங்க. வந்து ஃபகால இன்னா நஸ்மா ஹாதிஸ் மின் யஹூத் வ தஅஜப்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் யகூதிகளுடைய ஒரு சில விஷயங்கள் நாங்கள் கேட்குறோம், ரொம்ப எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது யா ரசூலுல்லாஹ், அதை நாங்கள் எழுதி கொள்ளலாமா என்பதாக கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ என்ன செய்கிற, யூதர்கள் நசாராக்கள் செய்தது போல செய்ய போறியா? ஏன்னா உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வெண்மையான மார்க்கம் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுது உயிரோடு இருந்தாலும் அவர் என்னை பின்பற்றுவதை தவிர வேறு அவருக்கு வழி கிடையாது என்பதாக சொன்னார். அப்போ நீங்கள் வந்து இஸ்லாத்துடைய ஒரு உயர்ந்த ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு யூத நஸ்ராக்களுடைய தீனை எடுக்க பார்க்குறீங்களா என்பதாக கேட்டாங்க. அப்படி சொன்ன உடனே என்னது, அப்போ அல்லாஹ்ல என்ன செய்யலாம், அந்த மாதிரி இதை சொல்கிறேன். இதை சொன்ன உமர் தான் என்ன செய்யாங்க, அல்லாட்ட ரசூல்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அவங்கள்ட்ட என்ன செஞ்சாங்க, ரசூல்லா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ உதைஃபா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த ஆயத்து இருக்குது 8 விஷயத்தில் இறங்குச்சு. ஒன்றும் இஸ்லாம், அதாவது இஸ்லாத்துக்கு மொத்தம் 8 விஷயம் இருக்குது. இஸ்லாத்துடைய 8 பங்கு இருக்குது, 8ஐயும் நிறைவேற்றுங்கள், முழுமையாக நிறைவேற்றுங்கள். ஒன்றாவது என்னது, சலாத், தொழுகை முழுமையாக நிறைவேற்றுங்கள். அடுத்து ஜக்காத், ஜக்காத்தை முழுமையாக கொடுங்க. மூணாவது சௌம், நோன்பை முழுமையாக கடைபிடிங்க. அடுத்து ஹஜ்ஜு, ஹஜ்ஜை முழுமையாக பிடிங்க. அப்புறம் உம்ரா, உம்ரா சரியாக நிறைவேற்றுங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத், அதை சரியாக நிறைவேற்றுங்க. அப்புறம் நல்ல அல்லம்ரு பில் மஅரூஃபி வன் நஹி அனில் முன்கர், அதாவது நல்லதை ஏவுறது, தீமையை தடுக்கிறது. அப்போ இந்த விஷயங்களில் ஒழுங்காக நிறைவேற்றுங்க. இதில் ஒரு பங்கு இல்லாட்டா கூட நீங்கள் நஷ்டமடைந்து விடுவார் என்பதாக அது ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க. இந்த இவ்வளோ விஷயங்கள் எனது பின்பற்றுறது தான் உண்மையான இஸ்லாமாக இருக்குது. அதுதான் எனது அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லி காண்பிக்கிறான். அதுதான் இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், நீங்கள் முழுமையான இஸ்லாத்தில் நுழைந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறான். அப்ப எல்லா விஷயம் ஷரியத்துடைய எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கிறது, விடுறதை விட்டும் எனது இதில் எச்சரிக்கை இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை விடுறதை விட்டும் எனது பெரிய ஒரு எச்சரிக்கை இதன் மூலம் செய்யப்படுகிறது. முழுமையான நம்பிக்கையோடு நம்ம சொல்லப்பட்ட அமல்களை முழுமையாக செய்வதுதான் உண்மையான இஸ்லாம் சம்பந்தப்பட்டதாக இருக்குது. சரி, அதான் இந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, அதாவது அதிலிருந்து எதுவுமே விட்டுறாதீங்க. உங்களை ஈமான் மட்டும் போதுங்கிறது நான் இல்லை, அதோட சேர்த்துனது ஈமானுடைய எல்லா விஷயத்தையும்.
எல்லா விஷயத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வலா தத்தபியு ஹுத்வாத்தி ஷைத்தான், வலா தத்தபியு நீங்கள் பின்பற்றாதீர்கள், ஹுத்வாத்தி ஷைத்தான் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை எட்டுக்களை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் நிச்சயமா உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான். அப்போ நீங்கள் அல்லாஹ்வுக்கு வழிபடுங்க, ஷைத்தானுடைய கட்டளைகளுக்கு அப்படியே மாறு செய்யுங்க. ஏன்னா அவன் ஏவுறது எதை ஏவுவான், இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷாய் வான் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன். அப்போ கெட்டதை கொண்டு ஏவான், சூவை கொண்டு ஏவான். அவனுடைய தன்மை என்ன? சூ, கெட்டது ஏவுறது, அல் ஃபஹ்ஷா கெட்ட விஷயங்களை ஏவுறது அவனுடைய வேலைகளாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி என்னது, அவன் எதுக்கு உங்களை கூப்பிடுறான், அவனுடைய வேலை என்ன? இன்னமா எதுஉ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபி ஸஈர். சூரத் ஃபாத்திர் அல்லாஹ் சொல்லுமா, நரகவாசிகள்லேருந்து உங்களை தள்ளுறதுக்கு தான் அவன் முயற்சி செய்யறான். அல்லாட்ட வந்து அவன் செஞ்ச சபதமே அப்படித்தான். லஅக்உதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம் சும்ம லஆத்தியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் மின் கல்ஃபிஹிம் வஅன் ஐமானிஹிம் வஅன் ஷமாயிலிஹிம் வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன் சொன்னோன்னே கால துஹுலு, அது அல்லாஹ் சொன்ன உஹ்ருஜ் மின்ஹா மதும மதுஹூரா லமன் தபியாக்கும் மின்ஹும் லஅம்லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னதி வன்னாசி அஜ்மஈன். இப்போ எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், உள்ளத்துல உள்ள நரகத்தில் அனுப்பிடுவோன்னு சொல்லிட்டான், ஷைத்தானை பின்பற்றினான். அப்ப அதனால தான் என்னது, ஷைத்தானை ஒருபோதும் பின்பற்றாதீர்கள். அது என்னது, அது அவனுக்கு வந்து நரகத்துல கொண்டு சேர்க்கக்கூடியவனா இருக்கான், அழிவுல கொண்டு உங்களை தள்ளி விட்டுருவான் என்பதை சொல்லி. அப்ப ஷைத்தானுடைய ஆசாடுகளை பின்பற்றக்கூடாது. அப்ப இந்த இடத்துல குறிப்பா என்னது, நீங்க சனிக்கிழமை நாங்கள் வந்து எங்கள் மீது ஹராமாக்கி கொண்டோம் அல்லவா, திரும்ப நாங்கள் செய்வதா என்று யோசிப்பது ஷைத்தானுடைய அடிச்சுவடில் கட்டுப்பட்டது. ஐ லா தத்தபியு துருக்க ஷைத்தான், ஷைத்தானுடைய பாதைகளை பின்பற்றாதீர்கள். தரீக்கு பன்ம துருக் பின்பற்றாதீர்கள். ஒயுகுவா இஹி ஒயுகுவாஹு அவனுடைய அதாவது வழிகாட்டலை, அவனுடைய வழிகெடுத்தலை, அவனுடைய என்ன வழிகெடுத்து விடுறானா அதை நீங்கள் பின்பற்றாதீங்க. ஃபைன்னஹு அதுவும் லக்கும், அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதி. அதாவது லாஹரல் அதாவச்ச விரோதத்தை பகிரங்கமாக காட்டிய விரோதி, தெளிவாக சொல்லிட்டான் அவன். அப்படிப்பட்ட பெரிய விரோதியை ஒருபோதும் நீங்கள் பின்பற்றாதீர்கள். குறிப்பாக சனிக்கிழமை நாங்கள் வந்து மீன் பிடிக்கிறது ஹராம் என்று நினைப்பதும் சரி, அதே போல் ஒட்டக கறி பால் சாப்பிடுவது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் தவறுன்னு நினைக்கிறது இருக்க, இதெல்லாம் ஷைத்தாண்டை அடிச்சுவடை பின்பற்றுவது தான். ஏன்னா யார் ஒரு மனிதனை என்ன செய்யறான், ஒரு மனிதனுடைய வழிமுறையை தன்னுடைய எடுத்துக்கொள்றானோ அவன் அவனை பின்பற்றியவனை போல் தான் ஆகிவிடுவான். அப்போ அவன் உங்களுக்கு பெரிய எதிரி, பெரிய ஆரம்பத்திலிருந்தே என்னது அவன் பெரிய எதிரி. எல்லா விதமான லரர்கள் இடையூறுகளை வஸ்வசாவை போடுறதுல அவன் தான் என்னது பள்ளிக்கு எடுக்கிறதுக்கு மனிதனுக்கு முன்னாடி நிற்கிறான். அப்போ சோதனைகளை இடையூறுகளை உங்களுக்கு கொண்டு வர்றதுல அவன் மும்முரமாக இருக்கான். இருந்தாலும் அல்லாஹ்ல என்ன செய்ய அதையெல்லாம் விட்டு உங்களை தடுக்கிறான், உங்களை காப்பாற்றுறான். அப்போ ஷைத்தான் எப்படி வந்து உங்களுக்கு விசுவாசம் போடுவான், விசுவாசம் மூலம் எப்படி உங்களுக்கு எப்படி பின்பற்றுவான், கெட்டதை என்ன செய்வான், பாவங்களை கெட்ட விஷயங்களை அழகாக்கி உங்களை காமிப்பான். மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன, சவாபு விட்டு தடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் நல்ல கெட்ட விஷயங்களை அழகுபடுத்தி சைத்தான் என்ன செஞ்சிடான், காமிச்சிடான். அதில் மனிதன் விழுந்துடுறான்.
அதாவது அதனாலதான் என்ன செய்யப்படுது, ஷைத்தானுடைய இதில் வந்து தன்மைகளை என்னது ஒருபோதும் என்னது அவனுடைய விஷயத்துல என்னது ஒருபோதும் அவனை பின்பற்றக்கூடாது. அல்லாஹ் அவனுடைய விரோதத்தனத்தை தெளிவாக சொல்லிட்டான். அவன் எவ்வளோ பெரிய விரோதிங்கிறத அல்லாஹ் நமக்கு பகிரங்கமாக எடுத்து சொல்லிட்டான். அதனால அவனை ஒருபோதும் பின்பற்றக்கூடாது என்பது தெளிவாக தெரியுது. அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான், பகிரங்க விரோதியாக இருக்கிறான். அவனுடைய ஆசாரை ஒருபோதும் நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்பதாக சொல்லிட்டாங்க. சரி, அடுத்து ஃபைன் ஜலல்தும், ஃபைன் ஜலல்தும் நீங்கள் அவ்வாறு இஸ்லாத்தில் நுழையுங்கள், இஸ்லாத்தை பின்பற்றுங்கள், முழுமையாக பின்பற்றுங்கள் என்று சொன்னதற்கு பிறகும் நீங்கள் வழி தவறினால் நழுவி போனீங்கன்னு சொன்னான். மிம்பாதி மாஜா அத்முல் பையினாத், எல்லா விதமான அத்தாட்சிகளும் தெளிவான முறையில் உங்களுக்கு வந்ததற்கு பின்பும் நீங்கள் நழுவி போனீங்க, பாதம் மாறி போனீங்கன்னு சொன்னா, அதாவது நின் ஹரஃப்தும் அனி துஹூலி ஃபில் இஸ்லாமி, இஸ்லாத்தில் நுழைவதை விட்டும் நீங்கள் திரும்பி சென்று விட்டால், மிம்பாதி மஜிஇல் ஹுஜஜி, எல்லா விதமான ஆதாரங்கள் அத்தாட்சிகள் வந்ததற்கு பின்பும் இஸ்லாத்திலே நுழைவதை விட்டும் நீங்கள் புறமிதுக ஆயிட்டீங்க, திரும்பிட்டீங்கன்னு சொன்னா, இஸ்லாத்தை நுழையிறதை விட்டு என்ன நீங்க திரும்பினீங்க, மாறிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, ஹுஜஜுஹுல் அதாவது ஹுஜஜில் பாஹிரா, பாஹிரானா தெளிவான விளக்கமான அத்தாட்சிகள், அல் பராஹீனுல் காத்தியா, அப்போ மிம்பாதி மாஜாத்தும் பையினா தெளிவான அத்தாட்சிகளும், வல் பராஹீனுல் காத்தியாத்து அதாவது மிம்பாதி மஜியுல் ஹுஜஜில் பாஹிரத்தி அதாவது தெளிவான ஆதாரங்கள், வல் பராஹீனில் காத்தியத்தி உறுதிமிக்க தெளிவான அத்தாட்சிகள் வந்ததற்கு பின்பும், அலா அன்னஹு ஹக்குன் அதாவது இஸ்லாம் உண்மையானது, அதுதான் சத்தியமானது என்று தெளிவான அத்தாட்சிகளும் பகிரங்கமான ஆதாரங்களும் உங்களுக்கு முன்னால் வந்ததற்கு பிறகும் நீங்கள் அதன் பக்கம் சென்றால், இதன் பக்கம் திரும்பவும் இஸ்லாத்தில் நுழையாம புறமிதுகிட்டு அலைந்தால். அப்போ ஜலல்துங்கிறதுக்கு சில இடத்துல ஜலல்தும் அதாவது வழிகட்டி விட்டால் என்பதான் சொல்லு. பொதுவாக ஜல்லத் அப்படின்னு சொல்லு கதம், அதாவது ஜல்லத்தில் கதம், ஜல்லத் கதமுன்னு சொன்னா அவனுடைய கால் வழுக்கி விட்டது என்பதாக தான் சொல்றது. அதாவது இணை வைப்பில் விழுந்து விட்டான் என்பதாக அது சில உலமாக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. தெளிவான அத்தாட்சிகள் ஆதாரங்கள் வந்ததுக்கு பிறகும் இவ்வாறு செய்யறதற்கு அல்லாஹ் தஆலாட்ட கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய அசீஸ்னா அவன் பழி வாங்குறதுல என்ன அப்போ என்ன செய்வான்? அப்படி இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு என்னது தெளிவான அத்தாட்சிகள் வந்ததுக்கு பிறகும் நீங்கள் அவனுக்கு மாறு செய்ததுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கு.
மிகப்பெரிய ஒரு குற்றச் செயலாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அதான் ஃபைன் சலல்தும் என்பதாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, சாஞ்சிட்டீங்க, வழிகட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னான். அது இப்னு அப்பாஸ் சொல்லும்போது இணை வைத்து விட்டீர்கள் என்றால் அப்படின்னே சொல்கிறான். தெளிவான அத்தாட்சிகள் பிறகு வந்த பிறகு இப்படி இணை வைத்தீர்கள்னு சொன்னால் அப்போ என்னது, அவனை வந்து யார் அவனுக்கு மாறு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கல அல்லாஹ் என்னது கடுமையானவனாக இருக்கான். எந்த விதமான எக்ஸ்கியூஸும் கிடையாது. அதில் வந்து அல்லாட்ட என்னது, அதில் வந்து என்னது அல்லாஹ் தண்டனை கொடுக்கல ஒருபோதும் என்ன மாட்டான், பின்வாங்க மாட்டான். அதான் இங்கே சொல்லப்படுது. அப்போ ஃபாலமு அப்படி நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்க, ஹக்குன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் மாறு செஞ்சீங்கன்னா ஃபாலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ் நிச்சயம் அல்லாஹ் தஆலா அசீசுன், அசீசுன்னா என்னது கண்டிப்பானவன், பலி வாங்கக்கூடிய, அதாவது பழி வாங்குற விஷயத்தில் அவனை விட்டு என்னது ஓடக்கூடியவன் தப்பிச்சிட முடியாது, யாரும் அவனை மிகைக்கவும் முடியாது. அவனுடைய சட்டத்தில் அவன் நுணுக்கமான ஒரு விஷயங்களை தான் நமக்கு சட்டமாக்கியிருக்கிறான். அதை உருவாக்குறதும் சரி, அதை இல்லாமாக்குறதும் சரி. அப்போ அதனால தான் சொல்லுவாங்க சிலவங்க, அசீசுன் ஃபி நக்மத்திஹி, தண்டனை கொடுப்பது அல்லாஹ் கடுமையானவன், அவனுடைய விஷயங்களை அப்போ இபாதத்துகள் அமல்களில் ஹக்கீம் ரொம்ப நுணுக்கம் நிறைந்தவனாக இருக்கிறான். நுணுக்கம் நிறைந்தவனாக யார் அல்லாஹ் தஆலா இருக்கிறானுங்கிறத சொல்லப்படுது. அப்போ இதுதான் சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அந்த தன்மையில கட்டுப்பட்டது தான் இது. இப்போ இதுதான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ வந்து என்னது அலீம்னா வந்து என்னது அசீசுன் அப்படின்னா இது பண்ணுறோம். அதாவது ஐ அலமு அறிந்து கொள்ளுங்கள், அல்லல்லாஹ நிச்சயமா அல்லா தஆலா காலிபுன் மிகைக்கக்கூடியவன், லா யஅஜிசுஹு அல் இன்திகாமு மிம்மன் அசாஹு. அப்போ லா யஅஜிசுஹு அதாவது பழிவாங்கு இன்திகாம, அதாவது அவனை இயலாமையில் ஆக்காது. அல் இன்திகாம் லா யஅஜிசுஹுல் இன்திகாமு மிம்மன் அசாஹு ஹக்கீமுன் ஃபி ஹல்கிஹி வ சன்இஹி. அப்போ யஅலமு அன்னல்லாஹ் காலிப், அல்லாஹ் மிகைத்தவன் அப்படின்னா லா யஅஜிசுஹுல் இன்திகாமு மிம்மன் அசாஹு. அப்போ யாருக்கு அவன் யார் வந்து அவனுக்கு மாறு செய்கிறாங்களோ அவங்களை பழி வாங்குவதை விட்டும் அது என்னது அவன் பலகீனமானவன் கிடையாது. லா யஅஜிசு அவன் பலகீனமாக மாட்டான். இன்திகாம பழி வாங்குவதை விட்டும் அன் மிம்மன் அசாஹு அவனுக்கு மாறு செய்யக்கூடியவங்களை பழி வாங்குறதை விட்டும் அல்லாஹ் பலகீனமாக மாட்டான். ஹக்கீம் அதான் ஹக்கீமுன் ஃபி ஹல்கிஹி வ சன்இ, அவன் படைக்கக்கூடிய விஷயத்திலையும் சரி அல்லது அற்புதத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்திலையும் சரி அவன் ஹிக்மத் நிறைந்தவன். எதை எப்படி படைக்கணும் எவ்வாறு உருவாக்கணும் என்பதை அல்லாஹ் தான் அறிந்தவன், வேறு யாரும் இல்லை. அப்போ அவன் இன்திகாமுங்கிறதும் என்னது ஹக்கை கொண்டு தான் வாங்குவான். எந்த ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லியோ அதை செய்யாத தவறு கிடையாது. நியாயமான முறை தான் பழி வாங்குறது.
அப்போ அதுதான் சொல்லப்படுது, அவன் பழி வாங்கக்கூடிய விஷயத்துல அப்படிதான். அதே மாதிரி அவனுடைய எச்சரிக்கை, அவனுடைய ஆர்வம் மூட்டுதல் எல்லாமே என்னது இப்போ யாருக்கு வந்து என்னது இந்த ஆயத்தில் இருக்குது, என்ன இருக்குது இந்த ஆயத்தில் எச்சரிக்கை இருக்குது. எச்சரிக்கை செய்கிறான், கண்டிக்கிறான். யாருடைய உள்ளத்தில் அதாவது சந்தேகம் இருக்குதோ, முனாஃபிக்தனம் இருக்குதோ, அதே மாதிரி தீனில் மார்க்கத்தில் தேவையில்லாத டவுட்ஸ் அவங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு இது எச்சரிக்கையாக இருக்குது. ஃபாலமு அன்னல்லாஹ் அசீசுல் ஹக்கீம்ங்கிற வார்த்தை பெரும் எச்சரிக்கையாக இருக்குது, பெரும் எச்சரிக்கையாக அவங்களுக்கு அமையுது. யார் எனது இஸ்லாம் தீனை ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்களுக்கு என்னது இது ஒரு உபதேசம் போல இருக்கும், இது ஒரு உபதேசம் போல தான் அமையும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்லிட்டான் இந்த முனாஃபிக்குடைய அதாவது முஃமின்களுடைய தன்மையை சொல்லிட்டு அவர்கள் என்னது எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து அஹ்லே கிதாபுடைய அவங்களுடைய அண்டவாளம் தண்டவாளங்களை வெளிக்கொண்டு வரான். கொண்டு வந்து நீங்கள் எப்படி ஈமானை ஏற்றுக்கொள்ளணும், எப்படி நடக்கணுங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா அவர் தெளிவாக சொல்லி நமக்கு உணர்த்தி விட்டான். அப்போ இந்த விஷயத்துல என்னது யார் அவனுக்கு மாறு செய்கிறாங்களோ, உள்ளத்துல சந்தேகத்தோடு இருக்காங்களோ அவங்களுக்கு இது பெரும் எச்சரிக்கையாகவும் அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டான். எனவே அல்லாஹு தாலா ஏவிய கட்டளைப்படி அவன் எதை ஏவுகிறானோ விரும்புகிறானோ அதை நாம் சரியாக செய்வதற்கும், எதை விட்டும் தடுக்கின்றான் அதை முழுமையாக விலகிக் கொள்வதற்கும் உரிய பாக்கியங்களை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.